வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்ப பார்க்க போறது என்னன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறாங்க. என்ன முக்கியமான விஷயம்? நான், நீங்க, அப்புறம் கடன் அதிகமா வாங்கிட்டு இருக்கவங்க ஏன் இன்னும் கடன்காரங்களாவே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா இந்த பதிவுல அதை பற்றி தான் இந்த ஒரு உண்மை சம்பவம் சொல்றதை விட இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. அதாவது இதை முழுக்க முழுக்க இந்த வீடியோவை நீங்க முழுமையா பாத்தீங்கன்னாலே கண்டிப்பா இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனல் அப்படின்றது கொடுக்கும். அண்ட் அதே சமயம் நம்ம என்னடா தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு புரிதலையும் கொடுக்கும். இது ஒருத்தரை குறை சொல்லணும் அப்படின்றதுக்காக கிடையாதுங்க. நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருக்கோம், இப்பயாவது நம்ம எல்லாம் முழிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த தவறை நான் அடிக்கடி நிறைய தடவை பண்ணியிருக்கேன். அதெல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி கடன் பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கிரியேட் ஆச்சு. அதையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு இடத்துல அமைதியா உக்காந்து இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பா நீங்க கேட்டு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் யார்கிட்டையும் பேசாம அமைதியா நீங்க உக்காந்து இதை பத்தி யோசிச்சு பாருங்க. நம்ம எந்த இடத்துல தவறு செய்யறோம் அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துடும். அதை சரி பண்ணுங்க. அசால்ட்டா இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க கடல்ல இருந்து வெளியில வந்து. சரி வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா பிரிஸ்கா வந்துட்டு ஆரம்பிங்க இந்த வீடியோவை. கண்டிப்பா உங்களோட லைஃபும் வந்துட்டு அதே போலவே இருக்கும் அப்படின்றத நான் கண்டிப்பா வந்துட்டு நம்புவேன். அண்ட் அதே போல நான் கடவுளை வேண்டிக்கிறேன், நீங்க கடன் பிரச்சனையில இல்லாம இனி எந்த கடன் தொல்லையிலும் இல்லாம சந்தோஷமா ஃபேமிலியோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணும் அப்படின்றதுக்காக நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ட் அதே போல இந்த தீபாவளியை நீங்க இன்னும் சிறப்பா ஜாலியா என்ஜாய் பண்ணும் அப்படின்றதையும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நம்ம ஒரு முடிவு இப்பயாவது எடுத்தோமே அப்படின்றத யோசிக்கணும். இப்ப எடுத்து என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி யோசிக்க கூடாது. இப்பவாவது இந்த யோசனை வந்துச்சு, இதுக்கப்புறம் வாழக்கூடிய வாழ்க்கையை நம்ம சிறப்பா வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கணுமே தவிர, அட இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம், எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கவே கூடாது. ரெண்டு நண்பர்கள், இந்த ரெண்டு நண்பர்களுக்குள்ளேயும் நல்ல ஒரு ஒற்றுமை அப்படின்றது இருக்குதுங்க. ரெண்டு பேருமே நல்லா படிப்பாங்க, நல்லா வந்துட்டு வேலை பார்ப்பாங்க, ரொம்ப வந்துட்டு நேர்மையா இருக்கக்கூடிய நபர்கள் ரெண்டு பேருமே. அதுல ஒருத்தர் வந்துட்டு என்னன்னா, அவருக்கு எந்த வேலையும் சரியான நேரத்துல செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு நபர். இன்னொருத்தர் எப்படின்னா, நான் பொறுமையா செஞ்சாலும் அந்த வேலையை சரியா செய்யணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு இருக்கக்கூடிய மனநலம் கொண்ட ஒரு மனிதர். இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கைய, அன்றாட வாழ்க்கையை வந்துட்டு பூர்த்தி செய்யறதுக்காக அப்பைக்கப்ப ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், அந்த வேலைக்கு போவாங்க, அவங்களோட படிப்புக்கு செலவுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. இது போன்றுதான் நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்குது. கொஞ்சம் வருடங்கள் இப்படியே போகுது. இவங்களுடைய வந்துட்டு கல்லூரி படிப்பு முடிஞ்சு இவர்கள் முழுமையாக ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி வேலைக்கு போனா நல்ல ஒரு வருமானமாகப்பட்டது இவங்களுக்கு வருது. ரெண்டு பேருமே ஒரு காலகட்டத்தை பிரிஞ்சிடறாங்க. பிரிஞ்சிடறாங்கன்னா சண்டை போட்டு கிடையாது, அந்த சூழ்நிலை ஏற்பட்டு இவருக்கு வேற இடத்துல வேலை கிடைச்சி, இவருக்கு வேற இடத்துல வேலை கிடைச்சி ரெண்டு பேருமே தனித்தனியா பிரிஞ்சிடறாங்க. அப்ப இருக்கிற காலகட்டத்துல இது போன்ற தொலைபேசி அப்படின்றது கிடையாது. அதனால பேசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடம் கழித்து இருவரும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அந்த சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில அதாவது இவங்க ரெண்டு பேருமே பார்த்துக்கூடிய சூழ்நிலை மிகவும் கொடுமையான ஒண்ணா இருக்குது. என்னன்னா அதுல ஒருத்தர் வந்துட்டு மிகவும் ஏழையாக இருக்கிறார். அதாவது ரோட்டில் கடை வைத்துக் கொண்டு மிகவும் ஏழையாக இருக்கிறார். அதை பார்த்த உடனே இன்னொரு நண்பருக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா இப்படி இருக்கிற, நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்கிறாரு. அட ஏப்பா நீ கேட்கிற, எல்லாம் வந்துட்டு விதி தான், என்ன பண்றது, எல்லாம் உனக்கு அமைஞ்ச மாதிரி லக்கு எனக்கு அமையுமா அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்ப வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நீ கவலைப்படாதடா, நீ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துட்டு இன்னைக்கு ஊருக்கு கிளம்ப போறேன், அதாவது சாயந்தரத்துல நான் கிளம்பிடுவேன், கடைசி பஸ்ல கிளம்பிடுவேன். அப்படி இருக்கிற பட்சத்துல நீ வா, என்கிட்ட நான் நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்கிற பணம், அந்த பணத்துல உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ, என்கிட்ட நிறைய காசு தங்கம் தங்கம் நகை இதெல்லாம் இருக்கு, அதை நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல. இதை கேட்டு ஒரே சந்தோஷம். இதை வச்சு நீ உன் கடையை டெவலப்மெண்ட் பண்ணி நல்லா பிசினஸ் பண்றா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், யாரு பணக்காரன் யார் கடை வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரலாங்க. அதாவது எந்த வேலையும் நான் சரியான நேரத்துல செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா, அவரு தான் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. நான் ஒரு வேலை செஞ்சாலும் அதை பொறுமையா செஞ்சாலும் அதை திருத்தமா செய்யறேன் அப்படின்றாரு பாத்தீங்களா, அவரு தான் வந்துட்டு கடை வச்சுட்டு இருக்காரு. அவர் கடை வச்சுட்டு இருக்காரு, ரொம்ப கஷ்டப்படல, ஓரளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இவர் இந்த சந்தோஷத்துல கடையெல்லாம் மூடிட்டு நேரா வந்துட்டு அவருடைய மனைவி கிட்ட போய் சொல்றாரு. மனைவி கிட்ட சொல்லி, இது போல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னுடைய வாலிப சிநேகிதனை நான் பார்த்தேன், அவன் எனக்கு பணம் தரேன்னு சொல்லியிருக்கான், நீ உன் தொழிலை இன்னும் பெருக்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான், அதனால நான் அவன்கிட்ட பணம் வாங்க போறேன் அப்படின்னு சொல்ல. அப்ப வந்துட்டு இவனுக்கு பசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது, பசிக்குது இவனுக்கு. அப்ப மனைவி கிட்ட சொல்லி, நீ உடனடியா உணவை செய்ய, நான் என்ன பண்றேன்னா சாப்பிட்டுட்டு போறேன் நானு அப்படின்ற மாதிரி சொல்ல. அவங்க மனைவியும் சமையல் செய்யறாங்க. ஆனா சொல்றாங்க, இது போல நீங்க போயிட்டு வந்துருங்களேங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இவரு அதை கேட்கல. அவர் என்ன பண்றாருன்னா சாப்பிடுறாரு. சாப்பிட்ட உடனே கொஞ்சம் களைப்பாகுது. அந்த களைப்பான உடனே இவர் என்ன செய்யறாருன்னா, அப்படியே வந்து நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன், ஏன்னா அவன் சாயந்தரம் தானே அவர் சொல்லியிருக்கான், கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவரு தூங்கிட்டார். தூங்கி ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எந்திரிச்சிடறாருங்க. எந்திரிச்ச பிறகு அவர் என்ன பண்றாருன்னா நடைப்பயணத்தை மேற்கொள்றாரு. நடந்து, ஏன்னா சாப்பிட்டுருக்காரு, தூங்கியிருக்காரு, நடந்து போகல கொஞ்சம் டயர்ட் அப்படின்றது இருக்குது. அப்ப டயர்ட்ல என்ன பண்றாருன்னா ஒரு இடத்துல அமர்றாரு. அமர கொள்ற பாத்தீங்கன்னா வெயில் நிறைய இருக்கு அப்படின்றதுனால லைட்டா வந்துட்டு மரத்தோரமா தலையை சாய்க்கிறாரு, கொஞ்சம் தூங்கிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு மறுபடியும் நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்றாரு. அப்ப நடைப்பயணம் போயிட்டு இருக்கக்கூடிய மழை நிறைய வர ஆரம்பிச்சிடுது. மழை வந்துட்டு சோன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. அப்ப என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, இவர் மலைக்கு ஒதுங்கிறதுக்காக ஒரு இடத்துல ஒதுங்குறாரு. அங்கிருந்து வந்துட்டு இவர் என்ன பண்றாருன்னா, மழை நின்னதுக்கு அப்புறம் அங்கிருந்து வந்துட்டு மூவ் ஆக ஆரம்பிக்கிறார், அதாவது போக ஆரம்பிக்கிறாரு. போக கொள்ற கரெக்டா அவருடைய நண்பரோடு வந்த வாகனமாகப்பட்டது கிளம்பும் பொழுது வராரு. அந்த வண்டி கிளம்பி போயிடுச்சு. கரெக்டா இவர் உள்ள வராரு, அந்த வண்டி கிளம்பி போயிடுச்சு. இவர் வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. இவர் ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு அழுகுற அளவுக்கே வந்து போயிடுறாரு. அப்ப திடீர்னு பின்னாடி ஒரு கை வருது. அந்த கையை வந்துட்டு தொட்ட உடனே இவர் திரும்பி பார்க்குறாரு, யாருன்னு சொல்லி இப்படி திரும்பி பார்க்கும்போது இவருடைய நண்பர் அந்த பஸ்ல அவர் போகல.
அப்போ நான் உங்ககிட்ட சொன்னது உண்மைதான், என்கிட்ட பணம் இருக்கு, நீ எடுத்துக்கோ, உன்னுடைய தொழிலுக்கு தகுந்த பணத்தை நீ எடுத்துக்கோ, அதுல எந்த வித தவறும் கிடையாது. உனக்கு எப்ப திரும்ப தரணும்னு தோணுதோ அப்ப நீ திரும்ப தா, அது பிரச்சனை கிடையாது. ஆனா நீ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டியா, இப்ப ஏன் இந்த நிலைமையில நீ இருக்கிற அப்படின்றத நீ ஒண்ணு புரிஞ்சுக்கோ. நீ ஒரு வேலையை திருத்தமாக செய்தாலும் அதை அந்த நேரத்துக்கு சரியா செய்யணும். அதாவது லேட்டா செஞ்சாலும் அதை சரியா செய்யணும் அப்படின்னு நீ நினைக்கிற எந்த தப்பும் கிடையாது. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு காலம் நேரம் இருக்கு. அதாவது இந்த இந்த நேரத்துல இதை பண்ணிடணும்னா அதை பண்ணிடணும். அப்படி இல்லை அந்த நேரத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையாகப்பட்டது மாறாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேலை நம்ம செய்யறோம், திருத்தமா செய்யணும், கரெக்ட், ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வேலை செஞ்சாலும் திருத்தமா செய்யணும், ஆனா அதை சீக்கிரமா செய்யணும். எல்லாத்துக்குமே ஒரு டைம் அப்படின்றது இருக்குதுங்க. இப்ப மதியம் நான் சாப்பிட்டுனோம்னா மதிய நேரத்துல நான் சாப்பிடணும், இரவு இத்தனை மணிக்கு நான் தூங்கிடணும் தூங்கிடணும். அப்படி நம்ம தூங்காம இருக்கலாம். ஆனா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய உடல்நிலையில பாதிப்பு அப்படின்றது ஏற்படும். அதே போலதான் நம்ம ஒரு தொழில் செய்யாம, நம்ம ஒரு வேலை செய்யாம அதை பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வருவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில நானும் இருந்திருக்கேன். அடப்பா அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் இதை இன்னும் கொஞ்சம் பண்ணி பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் வந்துட்டு இதை லேட்டா பண்ணலாம், ஆனா பொறுமையா பண்ணலாம், லேட்டா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லேசினஸ் அப்படின்றது எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. அப்போ இங்க நீங்க ரெண்டு விதமான ஒரு மனிதர்களை பார்த்துருக்கலாம். ஒருத்தர் சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவர், அந்த அந்த நேரத்துக்கு அதை செய்யணும்னு நினைக்கக்கூடியவர். இன்னொருத்தர் அவர் லேட்டா செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா சரியா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அப்போ இது ரெண்டுமே நமக்கு தேவைதான். இது ரெண்டுமே இருந்தாதான் நம்மளால முடியும். காலப்போக்குல அந்த சுறுசுறுப்பா செய்யக்கூடியவர், கரெக்டா அந்த நேரத்துக்கு பண்ணக்கூடியவர், அவர் கத்துக்கிட்டார், அவரு அப்கிரேட் ஆயிட்டார். அவர் அப்கிரேட் ஆயிட்டு நான் ஒரு வேலையை செய்யறேன், திருத்தமா செய்யறேன், ஆனா அதுவே அந்த நேரத்துக்குள்ள செய்யறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் கத்துக்கிட்டார். ஆனா இவர் என்னன்னா, நான் பொறுமையா செஞ்சாலும் அந்த வேலையை சரியா செய்வேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு மனநிலையில இப்போ வரைக்கும் இருந்ததுனாலதான் இவருக்கு இவ்வளவு கஷ்டங்கள். அப்போ கரெக்டா நம்மளும் நம்மளை மாத்திக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன என்ன மாத்திக்கிட்டேன்னா, ஒருவேளை இந்த நேரத்துல செய்யணும்னா இந்த நேரத்துல முடிச்சிடுவேன். நான் பன்னெண்டு மணிக்கு வரேன் அப்படின்னா பதினொன்னு ஐம்பத்தொம்போதுக்குலாம் அங்க இருப்பேன். அந்த மாதிரி தான் நான் வீட்டுல இருந்து கிளம்புவேன். ஸோ இப்போ வேலையா இருக்கட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறேன்னா என்னால் முடியும்னா தான் கமிட்மெண்ட் கொடுப்பேன். ஏன்னா என் ஆஃபீஸ்லேயே நான் செய்யக்கூடிய வேலை இதுன்னு சொல்லி எனக்கு கொடுப்பாங்க. அந்த வேலையை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். என்ன சொல்லுவேன்னா, என்னால் இவ்வளவுதான் முடியும், இது முடியாது, ஆனால் நான் முயற்சி பண்றேன், ட்ரை my best அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுவேன். ஆனால் இருந்தாலும் அவங்க வந்துட்டு கரெக்டாக என்கிட்ட இதை தான் புஷ் பண்ணுவாங்க. அப்போது நான் முடியாது அப்படின்றத முன்னாடியே சொல்லிட்டேன். அப்போ என்னுடைய வேலை இதுதான்றதை நான் முன்கூட்டியே சொல்லி நான் சொன்ன வேலையை செஞ்சுட்டேன். அப்போ என்ன அவங்க கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்கவும் மாட்டாங்க, இது வரைக்கும் கேள்வியும் கேட்டதும் கிடையாது. அதனாலதான் சொல்றேன், எப்பவுமே சரி விழிப்புணர்வோட இருங்க. ஒரு வேலையை செய்றீங்கன்னா சரியான நேரத்துல சரியா கரெக்டா வந்துட்டு செஞ்சிருங்க. நான் அவசரமா செஞ்சேன் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லாம, நான் பொறுமையா செய்யறேன் ஆனா வந்து நீ சொன்ன டைமுக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லாம சரியான நேரத்துல எல்லாத்தையும் பண்ணுங்க. கண்டிப்பா லைஃப் அப்படின்றது மாறும். பசிக்கிற டைம்ல தான் சாப்பிடணும், நினைச்ச டைம்லலாம் சாப்பிடக்கூடாது.
பசி வந்தால் சாப்பிட வேண்டியதுதான். ஓகே கைஸ், இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு புக்கில் தான் படித்தேன், சரி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு அப்படின்ற ஆசை சேர்த்துட்டேன். ஸோ இந்த வீடியோ நம்ம வந்துட்டு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே, அண்ட் அதே போல் இது ஒன்றும் ஃபினான்ஷியல் அட்வைசர் வீடியோ அப்படின்றது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.